தொலையா செல்வர்னு பேரு. ஓதனம்னா அன்னம், வனம்னா காடு. சுவாமி இங்க அன்னத்தையே காடா வச்சுட்டு இருக்கார். அதான் திருச்சோட்டுத்துறைன்னு பேரு. தொலையா செல்வ திருநாமம் திரு சுந்தரர் தேவாரத்தை ஒரு பாட்டு பாடியிருக்கார். இலையால் அன்பால் ஏத்தும் அவர்க்கு நிலையா வாழ்வை நீத்தாரிடமாம் தலையால் தாழும் தவத்தோருக்கு என்றும் தொலையா செல்வர் சோற்றுத்துறையேன் பதிகம் பாடியிருக்கார். ஒரு பச்சிலையை கொண்டு சுவாமி அன்போட பூஜை பண்ணா சுவாமி அவளுக்கு என்னைக்கும் தொலையாத செல்வமா இருப்பார். அந்த நாம சூட்டப்பட்டிருக்கு. காசிக்கு அடுத்தபடியே அம்பாளிக்கு தான் அன்னபூரணியா இருக்கா. அம்பாளுக்கு இன்னொரு திருநாமம் ஒப்பில்லா அம்மைன்னு பேரு. ரொம்ப லட்சணமா அழகா இருப்பா அம்பாளிங்க. சுவாமி இங்க ரெண்டு அருவா தம்பதிகளுக்கு அக்ஷய பாத்திரம் வழங்கியிருக்கார். ஒரு காலத்துல ஊரே பஞ்சமா இருந்த போது ரெண்டு பேரும் பிராமண தம்பதிகள் கோயிலே சுவாமிகிட்ட தவம் இருந்தா. அவ தவத்துக்கு இறங்கி சுவாமி அக்ஷய பாத்திரம் கொடுத்திருக்கார். அந்த அக்ஷய பாத்திரத்தை கொண்டு இந்த ஊர் பஞ்சத்தை அவ தான் போத்தினான். லோகக்ஷேமத்துக்காக சுவாமிகிட்ட தவம் இருந்தா. அவ ரெண்டு பேரும் கால் முட்டி போட்டு கை கூப்பிருக்கும் தவக்கோலம். அவ ரெண்டு பேருக்கும் சுவாமி இங்க திருமண கோல காட்சியும் காமிச்சிருக்கார். நீங்க பாக்குறது கல்யாண கோலம். சுவாமி இட பக்கமும் அம்மா வல பக்கமும் இருப்பா. அதனால விவாகத்துக்காக வேண்டிய வழக்கம் உண்டு. கௌதம மகரிஷி, சூரிய பகவான், இந்திர பகவான், ஆதிசேஷன் இவர் 4 பேரும் பூஜை பண்ண சுவாமி இவர். அதுவும் இல்லாம சம்பகன்ற ஒரு திருடருக்கு சுவாமி இங்க அருள் புரிஞ்சிருக்கார். அவர் வந்த அன்னைக்கு சிவராத்திரி விடிய விடிய பூஜை இல்லையா, அப்படியே உட்காந்துட்டார். அதுக்கே சுவாமி அவருக்கு கைலாயபதியை கொடுத்து அருள் பண்ணார். அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி நம்ம சுவாமி. நம்ம கோயில முருகப்பெருமான் ரொம்ப விசேஷம். பொதுவா எல்லா கோயிலையும் சுவாமிக்கு பின்பு ஒரு பிரகாரத்தை முருகர் இருப்பார். நம்ம கோயில சுவாமிக்கும் அம்பாளுக்கும் மத்தியில சோமாஸ்கந்த மூர்த்தியா முருகர் இருக்கார். நல்லா பிரம்மாண்டமா 7 அடி ஒசரத்துல 6 முகத்தோடையும் 12 கரத்தோடையும் மயில் வாகனத்துல அமர்ந்த கோலம். இங்க மயில் சுவாமிக்கு இடது பக்கம் இருக்கும். சந்தி மயில் விட்டு சென்ற கேப் விட்டுருவோம். இங்க சுவாமிக்கு வந்து மயில் இந்திர மயில் சுவாமிக்கு இடது பக்கம் இருக்கும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பொதுவா சம்ஹாரத்துக்கு சூரசம்ஹாரம் போற வரைக்கும் இந்திரன் தான் சுவாமிக்கு மயில் வாகனமா இருக்கார். சூரசம்ஹாரத்துக்கு அப்புறம் தான் அசுர மயிலா வர்றான். ஸோ சுவாமிக்கு இடது பக்கம் இருந்தா இந்திர மயில், வலது பக்கம் இருந்தா அசுர மயில். ரொம்ப ரேர் மாதிரி பாக்குறது. அருணகிரிட்ட முருகர் பேசியிருக்காரு. ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசின இடம் அது. ராமாயணம் ஆரம்பிச்சதே இங்கதான். தசரத சக்கரவர்த்தி புத்திரபாகி வேண்டி வந்திருக்கார். அப்ப நம்ம முருகரை பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டுட்டு சுவாமிகிட்ட வரமா கேட்டிருக்கார். நம்ம சுவாமி தான் அசிரீரியா வரம் கொடுக்குறார். சத்புத்திரம் கொடுக்குறேன், அவனுக்கு ராமன்னு நாமம் சூட்டி வளர்த்துவான்னு சொன்னதே நம்ம சுவாமி தான். ஸோ ராமாயணம் ஆரம்பிக்கிறதுக்கும் ராமர் அவதரிக்கிறதுக்கும் இந்த கோயில் தான் காரணம். அதனால முருகர்கிட்ட புத்திர பாக்கியத்துக்காக வேண்டிக்கிற வழக்கம் உண்டு. இந்த ஊர்ல ஒரு வாய்க்கால் இருக்கு. அந்த வாய்க்கால் பேரு சோறுடையான் வாய்க்கால்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்துல அன்னபூர்ணி அம்பாள் இந்த ஊர்ல பசி பஞ்சம் எதுவுமே கூடாதுங்கிறதுக்காக வாய்க்கால் முழுக்க தண்ணிக்கு பதிலாக சாதமாவே போகிட்டு இருக்கா. சோறா போச்சு. அதான் சோறுடையான் வாய்க்கால்னு பேரு. நீங்க போச்சே பார்க்கலாம், போர்டு ஈஸியாக போட்டிருப்பா. இந்த ஊர்ல தென் பகுதியில் வயக்காடு இருக்கு. அந்த வயக்காட்டை குறிப்பிட்ட பகுதி மட்டும் நெல்லுக்கு பதிலாக நேரடியாக அன்னமா விளையும், சாதமா விளையும். அதை தேவர்கள்லாம் வந்து பட்சியா சாப்பிட்டு போறதை அதிகமாக சொல்லுவா. இன்னி வரைக்கும் வந்துட்டு இருக்கு. கலியுகம் நம்ம கண்டப்படுறதில்லை. எல்லாத்துக்கும் மேல மூவரால் பாடப்பட்டது. எம்பிரான் திருஞான சம்பந்தர், எம்பிரான் திருநாவுக்கரசர், எம்பிரான் சுந்தரர் மூவரும் பாடியிருக்கா. நம்ம கோயிலுக்கு மொத்தம் 6 தேவார பதிகங்கள். திருஞான சம்பந்த பெருமான ஒரு பதிகமும் திருநாவுக்கரசர் 4 பதிகமும் பாடியிருக்கார். திரு நெரிசை, திரு விருத்தம், திரு குறுந்தொகை, திரு தாண்டகம் 4மே இங்க பாடியிருக்கார். சுந்தரர் பாடல் தேவாரம் 1. மொத்தம் நம்ம கோயிலுக்கு 6 பதிகம். காவிரி தென்கரைக்கு இது 13வது கஷேத்திரம். சப்தஸ்தானங்கள்ல அது 3வது கோயில். சுத்தி 7 ஊர் இருக்கு. திருவையாறு, திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிகுடி, திரு கண்டியூர், திருப்பூந்துருத்தி, திரு நெய்த்தானம். இங்க வந்து அந்த 7ஐயும் வரிசையா பார்க்குற விசேஷம். சித்திர மாச விசாகத்தனி சப்தஸ்தான திருவிழா, பல்லக்கு திருவிழா வரும். ஐப்பசி அன்னாபிஷேகம் ரொம்ப விசேஷமா இருக்கும் இங்க. சிவராத்திரி ரொம்ப விசேஷமா கிராண்டா செய்வோம் இங்க. நம்ம கோயில் பிரம்மோற்சவம் பங்குனி உத்திரம் 10 நாள் விழாவே உண்டு இங்க.
குழந்தைகளுக்கு முத முதல்ல அன்னப்பிராசனம் பண்றது இங்கே வந்து பண்ற விசேஷம். ஏழாம் மாதம் சாப்பாடு ஓட்டுறோம் இல்லையா, அது இங்கே வந்து அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த பிரசாதம் சாப்பிட்டா குழந்தை க்ஷேமமா ஆரோக்கியமா வளருவா. எல்லாத்துக்கும் மேல சுவாமி சுயம்பமூர்த்தம், தானே தோன்றியவர். கடைசியா சோறு அப்படின்னு சொன்னா சாப்பாடுங்கிற அர்த்தம் எல்லாம் முக்தி மோட்சம்னு அர்த்தம். இங்கே வந்து வழிபட்டா தரிசனம் பண்ணா மறுஜென்மம் கிடையாது, பிறவியே போகக்கூடிய பெருமான். ஆக ஒரு மனுஷாளுக்கு வேண்டிய மூன்று விஷயமும் கிடைக்கும். சுவாமி அம்பாள் கல்யாண கோலம், கல்யாண பாக்கியம் உண்டு. முருகட்ட புத்திர பாக்கியம், கடைசியா சுவாமிகிட்ட மோட்சம், முக்திங்கிற மூணு விஷயமும் இங்கே கிடைக்கக்கூடிய அற்புதமான சிவாலயம் இது. அதனாலதான் அப்பர் பெருமான் தன்னுடைய திருத்தாண்டக பதிகத்துல கடைசி பாட்டுல அடியார்கள் வேண்டிற்று ஈயும் விண்ணவனே விண்ணப்பம் கேட்டு நல்கும் செய்யவனே திருச்சோற்று துறையுளானே திகழ்வொளியே சிவனே உன் அபயம் நானேன் பாடி முடிக்கிறார். அடியார் வேண்ட சாமி கொடுப்பார். கொடுத்துட்டு விண்ணப்பம் கேட்டு நல்கும், கொடுத்தது போருமா இன்னும் வேற எதுவும் வேணுமான்னு கேட்டு கொடுக்கும் சுவாமி நம்ம சுவாமி தான். அப்பேருடைய விசேஷமான தலம் இது திருநாவுக்கரசர். சுருக்கம் தான். இதுதான் விஷயம்.